அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து எட்டாம் அதிபதி எப்படி இருந்தால் ஆயிலை கொடுப்பார் அல்லது ஆயிலை கெடுப்பார் என்ற டாபிக்கில் சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த செய்தி வந்து ஜாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். எட்டுக்குரியவன் கேந்திர ஸ்தானங்களில் பலம் பெற்றிருக்க லக்கணாதிபதி பலவீனப்பட்டிருந்தால் பன்னெண்டு வயது, பதினேழு வயது, இருபத்தி ரெண்டு வயது, இருபத்தி ஐந்து வயது, முப்பத்தி ரெண்டு வயதில் மரணம் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். இப்போ உதாரணத்துக்கு எட்டுக்குரியவன் என்ன எடுப்போம்? இதை எடுத்துக்கிடுவோம். ஓகேவா? விருச்சிகத்தை லக்கணமாக எடுத்துக்கிடுவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இப்போ ஃபார்முலா என்ன? எட்டுக்குரியவன் கேந்திரத்தில் பலம் பெற்று இருக்க. இப்போ எட்டுக்குரிய வந்து புதன் வந்து எங்கே இருக்கணும்? கேந்திரத்தில் பலமாக இருக்கணும். கேந்திரமோ அல்லது திரிகோணத்திலே இருக்கலாம். ஓகேவா? இப்போ கேந்திரம்னே வச்சுக்கிடுவோம். புதன் வந்து இங்கே போடுவோம். ஓகேவா? சிம்ம வீட்டில் போட்டிருக்கோம். கேந்திரம் பத்தாம் இடம். ஒன்றாம் இடத்துலையும் போடலாம், நாலாம் இடத்துலையும் போடலாம், ஏழாம் இடத்துலையும் போடலாம், பத்தாம் இடத்துலையும் போடலாம். நம்ம ஏழில் கூட போடுவோமே புதனை. ஓகே. இப்போ எட்டுக்குரியவன் கேந்திரத்தில் பலம் பெற்றிருக்க லக்கணாதிபதி பலவீனப்பட்டால், லக்கணாதிபதி யாரு? இந்த இடத்திற்கு லக்கணாதிபதி செவ்வாய். செவ்வாய் பலவீனப்பட்டால், அப்ப செவ்வாய் எங்க பலவீனப்படும்? கடகத்துல செவ்வாய் நீசம், அங்கே பலவீனப்படும். இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் எட்டுக்குரியவன் கேந்திரத்தில் வலுவாக இருந்தால் இருந்து லக்கணாதிபதி பலகீனமாக ஆகிவிட்டால் அவர்களுக்கு எப்பப்பெல்லாம் கண்டம் வருமா? பன்னெண்டு வயதில், அப்புறம் பதினேழு வயசுல ஒரு கண்டம், இருபத்தி ரெண்டு வயதுல ஒரு கண்டம் வர வாய்ப்பு இருக்கு, இருபத்தஞ்சில் ஒரு கண்டம் வாய்ப்பு இருக்கு, முப்பத்தி ரெண்டு வயதுல ஒரு கண்டம் வர வாய்ப்பு இருக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு பேர் அல்பாயில்.
அல்பாயுள்னா முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் மரணமாவது. அப்போ இப்படி ஒரு சம்பவம் ஒரு ஜாதகத்தில் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எட்டுக்குரியவன் எங்கே இருக்கிறான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓகேவா? அவன் வந்து கேந்திரத்தில் பலமாக இருக்கணும். கேந்திரம் என்றால் மறுபடியும் சொல்கிறேன், ஒன்று நாலு ஏழு பத்தில் பலமாக இருக்கணும். அப்படி இருந்து வருவது. சரி, இப்போ இதே இது இன்னொரு லக்கணத்துக்கு நம்ம பார்ப்போம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ரெண்டு விஷயத்தை பார்ப்போம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம் சரி, இப்போ நம்ம இந்த ரிஷப லக்கணமாக எடுத்துக்கிடுவோம். ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. ஓ நாலு இங்கே இருக்கு. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஓகே, இப்போ சூத்திரம் என்னது? ரூல் வந்து எட்டுக்குரியவன் கேந்திரங்களில் பலமாக இருக்க. இங்கே எட்டுக்குரியவன் யாரு? குரு. கேந்திரங்களில் பலமாக இருக்கிறது எங்க? நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். இதில் எங்கே குரு ப பலமாக இருப்பார்? குரு இங்கே போட்டுக்குருவோமா? ரைட், சிம்ம குரு. ஓகே, கேந்திரங்களில் பலமாக இருந்து லக்கணாதிபதி வீக்காக இருக்கணும். இப்போ லக்கணாதிபதி வீக்காக இருக்கணும்னா ரிஷப லக்கணத்துக்கு லக்கணாதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எங்கே வீக்காக இருப்பார்? கன்னியில் வீக்காக இருப்பார். இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு பன்னெண்டு வயதில் ஒரு கண்டம் வர வாய்ப்பு இருக்குது, பதினேழு வயதில் ஒரு கண்டம் வர வாய்ப்பு இருக்குது, இருபத்தி ரெண்டு வயதில் ஒரு கண்ட வாய்ப்பு இருக்குது, இருபத்தஞ்சு, அதை விட்டோம்னா முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இதில் ஏதாவது ஒரு வயது நடக்கும்போது அவங்களுக்கு உயிர்கண்டம் ஒன்று ஏற்படும் என்று ஜாதக சிந்தாமணி என்ற ஒரு புத்தகத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ நல்லா தெரிஞ்சுக்குங்க, லக்னாதிபதி வீக்காக இருக்கணும், எட்டாம் அதிபதி கேந்திரத்தில் பலம் பெற்று இருக்கணும். இதே ரூல்ஸு. கேந்திரம்னா ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரத்தில் பலமாக இருக்கணும், லக்னாதிபதி வீக்காக இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு இந்தந்த திசை நடக்கும்போது ஆபத்துக்களை கொடுக்கும் அப்படின்ற ஜாதக விதி. ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய கமாண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்கு பார்த்து தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.